பேட்மிண்டன் கிளப்லேருந்து வள்ளியூருக்கு டிஸ்ட்ரிக்ட் மேட்சுக்கு போயிருந்தோம். அங்கே என்னோடய பையனுக்கு 2:30க்கு தான் ஸ்டார்ட் ஆகும்னு போட்டிருந்தாங்க. எனக்கு அந்த போர்டை பார்த்ததுமே அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. சும்மாவே தலை சுற்றும். இதில் மார்னிங் 7:30க்கே போயிட்டு 2:30 வரை வெயிட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நான் பாட்டில் பக்கத்தில் என்ன ஃபேமஸ் கோயில் இருக்குன்னு பார்த்து நம்மளுடைய இறைப்பணியை ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலாக மறுநாள் வந்து தைப்பூசம் இருந்துச்சு. எப்போவுமே தைப்பூசம் ஒவ்வொரு தேரோட்டத்துக்கு தான் போவோம். இந்த வருஷம் வாய்ப்பு கிடைக்கல. ஸோ அதனால் நாங்கள் நாகராஜ கோயில் தேரோட்டத்துக்கு போயிருந்தோம். இந்த கூட்டத்தில் போய் நம்ம சாமி கும்பிட்றது வந்து ரொம்ப கஷ்டங்க. அதுலேயும் 2 குழந்தைங்க இருக்க வீட்டில் ரொம்ப கஷ்டம். ஒன்று அந்த பக்கமாக போகும், ஒன்று இந்த பக்கமாக போகும். ஓடி பிடிச்சிட்டு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பாடாயிரும். இப்போது நம்ம வள்ளியூர் வள்ளி குகை கோயிலுக்கு போகலாம் வாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் நமக்கு சுவாமியோட தரிசனம் முதல்லையே கிடச்சிரும். ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அது மாதிரி இந்த கோயிலுக்கு நான் போகும்போது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு மணி வந்து தனியாக அடிச்சிட்டே இருந்ததுங்க. கால் வைக்கிறதும் அந்த மணி அடிக்கிறதும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. முருகருக்கு வந்து என்ன அவ்வளோ பிடிக்கும் போல். எந்த ஊரில் இருந்தாலும் தெய்வம் தெய்வம் தானே. குழந்தைங்கள அரவணைக்கிறதுல தெய்வத்துக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்கும் போல். ரொம்ப ஆச்சரியமான விஷயந்தாங்க. கால் வச்சதும் அந்த மணி அடித்ததும் கரெக்டாக இருந்துச்சு. அந்த மணியை யாரும் தட்டவோ எடுக்கவோ ஒன்றுமே இல்லை. வரிசையாக நிறையா மணி இருந்துச்சு. அதில் ஒரு மணி மட்டும் நல்லா டேங் டேங் டேங்னு அடித்தது. வரவேற்பே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. மற்ற எல்லா கோயில்கள்லையும் வள்ளியும் தெய்வானையும் இருப்பாங்க முருகர் கூட. இந்த கோயிலில் வள்ளி மட்டும் இருப்பாங்க. நம்ம ஊரில் சுசீந்திர கோயில் மாதிரி ரொம்ப பெரிய கோயிலாக இருந்துச்சு. உள்ளே போயிட்டு வரதுக்கே கிட்டத்தட்ட 1.5 மணிக்கு தேவைப்படும் நமக்கு. சுத்தமான குடி தண்ணி வச்சுருந்தாங்கங்க. எந்த கோயில்லையுமே நான் பார்க்கல. பரவாயில்ல, இந்த கோயில் சூப்பராக இருந்துச்சு. தீயணைப்பான்னு சொல்லிட்டு ஒரு ரூம் வச்சுருந்தாங்க. கோயிலை அசுத்தம் பண்ணுற மாதிரி நிறைய கோயில்களில் திருநரை வாங்கிக்கிட்டு அங்கேயே வச்சுருவாங்க. இந்த கோயிலில் என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் கோயிலில் வந்து சுத்தம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டப்பா வச்சுருந்தாங்க. அந்த திருநரெல்லாம் பாதி பேர் அதிலேயே கொட்டி வச்சுருந்தாங்க. நான் நல்லா சுற்றி பார்த்தேங்க. பார்த்துட்டு ஒரு ஓரமாக வந்து உட்கார்ந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வள்ளியூர் போனீங்கன்னா மறக்காமல் இந்த வள்ளி குகை கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப அற்புதமான கோயில். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். என்றும் உங்கள் அன்பு தோழி உஷா சுரேஷ்குமார்.